மக்களை நாடி மக்கள் குறைகளை கேட்டு உடனுக்குடன் தீர்வு காண அரசு இயந்திரம் களத்துக்கே வரும். உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற திட்டம் கடந்த மாதம் முதல் செயல்படுத்தப்படுகிறது. அதன்படி இந்த புதிய திட்டத்தின் கீழ் நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் மாவட்ட ஆட்சியர் ஜானிடாம் வர்கீஸ் ஆய்வு மேற்கொண்டார். அங்குள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தை ஆய்வு செய்த ஆட்சியர் பின்னர் அங்கிருந்து கிறிஸ்துராஜா செவிப்புலன் சிறப்பு பள்ளியை ஆய்வு செய்ய காரில் புறப்பட்டார். அப்போது அங்கு வந்த பூம்பும் மாட்டுக்கார ஆதியனத்தை சார்ந்த நான்கு குடும்பத்தினர் ஆட்சியரிடம் தங்களுக்கு நாற்பது ஆண்டுகளாக வீடு இல்லாமல் சாலையோரம் வசிப்பதாகவும் எங்களுக்கு வீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இதை கேட்டு காரில் இருந்து இறங்கிய ஆட்சியர் ஜானிடாம் வர்கீஸ் மற்றும் பேரூராட்சி தலைவி டயானா சர்மிளா ஆகியோர் அவர்கள் குடியிருந்த பகுதிக்கு சென்று அவர்களின் நிலையை பார்த்து விவரங்களை கேட்டறிந்தனர். அதன் பின்னர் இவ்வளவு ஆண்டுகாலம் சாக்கு தார்பாய் கொண்ட கூடாரத்தில் இங்கேயா வாழ்ந்தீர்கள், ஏன் அதிகாரிகளிடம் மனு கொடுக்கவில்லை என ஆட்சியர் கேட்டார். இதற்கு பதிலளித்த பூம்பு மாட்டுக்காரர்கள் பலமுறை அதிகாரிகளிடம் மனு அளித்தும் எங்களுக்கு இதுவரை வீடு ஒதுக்கீடு செய்து தரவில்லை என தங்களின் கஷ்டத்தை தெரிவித்தனர். இதையடுத்து அங்கிருந்த தாசில்தாரிடம் பாப்பா கோவிலில் அரசால் கட்டப்படும் புதிய வீடுகளில் இவர்களுக்கு வீடு ஒதுக்கி தர வேண்டும் என ஆட்சியர் உத்தரவிட்டார். இதனை கேட்ட ராஜேஸ்வரி, வேதநாயகி, பில்லா, பிரியா அந்த நான்கு பூம்பும் மாட்டுக்கார ஆதியன் குடும்பத்தினர் தங்களுக்கு விரைவில் வீடு கிடைக்கப் போகிறது என்பதை எண்ணி மனம் மகிழ்ச்சியடைந்தனர்.
பாப்பா கோயில் வீடு இருக்கா?
பாப்பா கோயில் இல்லை, அங்கேருந்து தானே வந்தீங்க பாப்பா கோயில்.
வீடு இருக்காமா அங்க? இங்க நீங்க எத்தனை பேர் தங்கி இருக்கீங்க? நாலு குடும்பம். நீங்க எப்ப எல்லாம் வெளியூர் போவீங்க போவீங்க
இப்படி வர சொல்ல அவரை.
எங்கேயும் போக மாட்டீங்க. பசங்களை எங்கே?
இந்த வரேன், நான் சொல்லிட்டு வரேன்.
வானவில் ஸ்கூல் போயிருக்காங்க. எத்தனை குழந்தைகள் இருக்காங்க? சரி, அப்ப நீங்க பாப்பா கோயில் செக் பண்ணுங்க. வீடு கேட்டுட்டு அவருக்கு வீடு இல்லைன்னா ஏதோ இடம் ப்ரொவைட் பண்ண முடியுமா?
சரி சரி, நான் பண்ணிக்கிறேன்.